Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கிடைச்ச நலுங்கு ஆர்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்யாணத்துக்கு ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணலை, மாப்பிள்ளை வீட்டில் பண்ணிக்கிட்டாங்க. பொண்ணு வீட்டில் தான் நம்மகிட்ட நலுங்கு ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸுன்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு இந்த ப்ளவுஸ் தான். அவங்க அம்மா வீடு எடுத்து கொடுத்தது. அவங்க அம்மா நலுங்குக்கு இந்த saree வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதை மேட்ச் பண்ணி தான் ப்ளவுஸ் தைக்க சொல்லியிருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. சாரியில் கொஞ்சமாக துணி கிழிச்சிட்டு இந்த மாதிரி டிசைன் வைக்க சொல்லியிருந்தாங்க. இதே டிசைன் ஒரு ப்ளவுஸ் கொடுத்து இந்த மாதிரி வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புட்டாஸ் வந்து அதில் குட்டி குட்டியாக வச்சுருந்தாங்க. நம்ம கொக்கி கட்டுற ஆரி ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. லூஸாக மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு. இதை பிடிச்சி கொடுத்துட்டு இதை வந்து அளவு ப்ளவுஸாக வச்சு நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லாஸ்ட்டாக நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா லேஸ் ஒர்க்கும் அந்த ரெட்டவரி ஸ்டோன் இருக்குது பார்த்திங்களா, அதையும் வச்சு தான் ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான ப்ளவுஸ் தான். கைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே ஏற்றி கொஞ்சம் மீன் கட்டிங் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, திலகம் சேஃபில் வருமே அந்த மாதிரி கட்டிங் பண்ணி கொடுத்துருந்தேன். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நீட்டாக ஃபினிஷிங்காக இருந்துச்சு. இது லாஸ்ட்டாக தைச்ச சாரீஸ். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை saree தான். இதில் என்ன மைனஸ்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் ரெண்டு கைக்கும் ஃபுல்லாக வந்து பட்டர்ஃப்ளை வரல. அந்த டைமில் கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்கான டைமும் நம்மள்ட்ட கிடையாது. அப்படிங்கிறதுனால ரைட் ஹேண்டில் மட்டும் நல்லா பட்டர்ஃப்ளை தெரிகிற மாதிரி இருந்துச்சு. லெஃப்ட் ஹேண்ட் வந்து பார்த்திங்கன்னா முந்தி நம்ம போடுவோங்கிறதுனால தெரியாது அப்படின்றதுனால பெருசாக அது ஒன்றும் மைனஸாக தெரியல. ரவுண்ட் நெக் வச்சு ரெட்டவரி ஸ்டோன் வச்சு சில்வர் கலர் நாட்டு வச்சு மணியும் அதே மாதிரி வச்சுட்டு பண்ணி கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சித்தி எடுத்து கொடுத்த ப்ளவுஸு சாரீ. இது வந்து பட்டு புடவை லுக்கில் தான் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு டிசைன் சூஸ் பண்ணியிருந்தாங்க. இதை நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தைச்சிருந்தேன். பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. காப்பர் கலர் பார்டர் வந்துருந்துச்சு. அதனால் காப்பர் கலர் மணி வச்சுட்டு இந்த டிசைன் வந்து சூப்பராக ஃபினிஷிங்காக எனக்கு வந்துருந்துச்சு. பார்க்குறதுக்கு நீட்டாக இருந்தது. பாக்கழுத்து இப்போ காமிக்கிற எல்லா டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா நெக் பேட்டர்ன் வந்து மோஸ்ட்லி ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் ஒரே மாதிரி ரவுண்ட் நெக்காக இருக்கும். எல்லாமே வந்து நெக் பேட்டர்ன் வேறு வேறு வச்சு தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். பார்க்குறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. இந்த டிசைன் வந்து நான் புதுசாக ட்ரை பண்ணியிருந்தேன். முன்னெல்லாம் வந்து எப்படி தைக்க போகிறோங்கிற ஒரு பயத்தோடு தைச்சிட்டு இருந்தேன். இப்போ அந்த மாதிரி கிடையாது. எந்த டிசைன் கொடுத்தாலும் நீங்கள் அமுச்சு விடுங்க, நான் தைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்டயே சொல்லிவிடுவேன். பார்க்குறதுக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பானை நெக் கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு அவங்க சொன்ன மாடல் தான். இந்த கழுத்துமே அவங்க அண்ணி போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதனால் இந்த மாதிரி கழுத்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கும் இந்த மாதிரி கழுத்து வச்சுட்டு கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்த குதிரை வச்சு உள்ளுக்கு வச்சு மணி வைப்போம் இல்லைங்க பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கு ஆரி ஒர்க் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி லேஸ் டிசைன் கொடுத்து பேட்ச் ஒர்க் வந்து ஒன்று கம் வச்சு ஒட்டி கொடுத்துட்டேன். பார்ட் நெக் தான் சூப்பராக இருந்துச்சு. ரெட்டை வரி வந்து நார்மலான லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு ஃபேன்சி saree, பார்க்குறதுக்கு அவ்வளோ நைஸாக இருந்துச்சு. இவங்க வேறு டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியில் வந்து டிசைன் ரொம்ப ஒர்க் வச்சோம்னா ரொம்ப அந்த கிளாத்தெல்லாம் பிரிஞ்சுட்டு வர மாதிரி இருந்துச்சு. அதனால நானே தான் டிசைன் பண்ணிக்கிட்டேன். பாம்பாங் டிசைன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். பார்க்குறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. இந்த கை கொஞ்சம் வந்து 3/4க்கும் மேலே, எல்போக்கும் மேலே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இந்த ப்ளவுஸுமே ஃபுல்லாக நெருக்கமாக வச்சு கொடுத்துருந்தேன். முன்னாடி தைக்கும் போது கேப்பாக இருக்கும், இப்போல்லாம் வந்து நெருக்கமாகவே வச்சு தைச்சி கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை saree மாதிரியே இதுவும் ஒரு ஸ்டோன் ஒர்க்கு saree தான். இந்த சாரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கேலப் டிசைன் வச்சு கொடுத்துருந்தேன். இதில் வந்து கேன்வாஸ் வச்சு நான் திருப்பலை, நார்மலாகவே திருப்பிக்கிட்டேன். இதோட கேன்வாஸ் வச்சோன்னா வெளியில் வெள்ளை கலரில் தெரியும் அப்படிங்கிறதுனால கேன்வாஸ் வைக்காமல் ஸ்கேலப் டிசைன் வச்சு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் பற்றி சொல்லி